கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் 1000 பேருக்கு பிரியாணி உணவு வழங்கும் பணியினையும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வழங்கி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட குருபரப்பள்ளியில் இன்று பிறந்த நாள் காணும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் மிக எழுச்சிமிகு நாளாக கொண்டாடப்பட்டது. வேப்பன அள்ளி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது ராகுல் காந்தி உடல் வலிமையோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வேண்டி குருபரப்பள்ளி சிவன் மற்றும் ஸ்ரீ முருகன் திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குருபரப்பள்ளி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி 500 பேருக்கு இலவச வேஷ்டி, சேலை மற்றும் 1000 பேருக்கு பிரியாணி உணவு வழங்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். இதேபோல வேப்பன அள்ளி, ஓசூர், சூளகிரி, தளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ராகுல் காந்தியின் பிறந்தநாளினை காங்கிரஸ் கட்சியினர் உற்சாகமாகவும் எழுச்சியாகவும் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினார்கள். அப்போது மாநில பொதுச் செயலாளர் ரகு, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா, மகளிர் அணி தலைவர் திருமதி அமுதா, முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முன்ராஜ், விவசாய அணி ஒன்றிய செயலாளர் ரவி, வட்டார தலைவர்கள் மூர்த்தி, முருகன் உள்ளிட்ட ஏராளமானவர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.